Game of Throne actor world record பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்களா நம்ப முடியுதா? கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல மவுண்டன் அப்படிங்கிற கேரக்டர்ல ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அவரை பார்க்கும்போதே அல்கு மாதிரி இருப்பாரு. என்னடா சிஜி பண்ணி கொண்டு வந்து நிறுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குற மாதிரி இருக்கும். அவர் சிஜிலாம் இல்லைங்க, உண்மையிலேயே அவர் உருவம் அப்படிதான் இருக்கும். அவர் பெயர் ஹஃப்தோர் பியர்சன். இந்த ஹஃப்தோர் ஜூலியஸ் பியர்சன் ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாதம் யூகேல நடந்த ஒரு ஸ்ட்ராங்மேன் காம்படிஷனில் பங்கேற்றாரு. அந்த காம்படிஷனில் ஐநூற்றி பத்து கிலோவை டெட் லிஃப்ட் பண்ணியிருந்தாரு. இது மூலமாக வேர்ல்டுலேயே அதிக வெயிட்டை டெட் லிஃப்ட் பண்ண வீரர் அப்படிங்கிற சாதனையை ஹஃப்தோர் ஜூலியஸ் பியர்சன் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த சாதனை யார் வச்சிருந்தாருன்னு கேட்டால் இவர் தாங்க வச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் இவர் ஐநூற்றி ஒரு கிலோவை முதல் முறையாக டெட் லிஃப்ட் பண்ணியிருந்தாரு. அது மூலமாக தான் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் நாலு வருஷம் தன்னுடைய ஸ்ட்ராங்மேன் கெரியருக்கு அவர் ஒரு கேப் விட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மறுபடியும் டெட் லிஃப்ட் பண்ணியிருந்தாரு. ஐநூத்தஞ்சு கிலோவை அப்பர் டெட் லிஃப்ட் பண்ணி ஒரு புது வேர்ல்ட் ரெக்கார்டை பண்ணியிருந்தாரு. அந்த வேர்ல்ட் ரெக்கார்டை ஒரு சில மாதங்களே பீட் பண்ணி இப்போ உலகத்திலேயே அதிக வெயிட் டெட் லிஃப்ட் பண்ண வீரராக அவர் மாறி இருக்காரு. தொடர்ச்சியாக ஸ்ட்ராங்மேன் காம்படிஷன்ஸில் பங்கேற்று டாமினேட் பண்ணிட்டு வந்த இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கடைசியாக முதலிடத்தை பிடிச்சி வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் அப்படிங்கிற பட்டத்தை பெற்றிருந்தார். ஐஸ்லாந்தை சேர்ந்த இவர் அந்த நாட்டிலேயே மிகப்பெரிய ஆள் அப்படிங்கிற பெயரையும் வாங்கியிருக்காரு. பேருக்கேற்ற மாதிரியே தோர் மாதிரி ஜைஜாண்டிக்காக இருக்கிறதாலேயே நிறைய பேர் இவரை படத்தில் கேஷ் பண்ண முன் வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே தேர்ந்தெடுத்து தான் நடிச்சிட்டு இருக்காரு. அப்படியாக கொஞ்சம் வருஷம் கழிச்சு மாஸ்டர் ஆஃப் the universe ஈமேனை வந்துட்டு படமாக எடுக்க போறாங்க. அந்த ஈமேன்ல கோட்மேன் அப்படிங்கிற கேரக்டர்ல இவர் பண்ணவிருக்காரு. முப்பத்தி ஆறு வயசு தான் இவருக்கு ஆகுது. ஸோ இவருக்கு இன்னுமே கெரியர் எக்கச்சக்கமாக இருக்கு.